ஆண்டவரும் கர்த்தருமாய் இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறேன். இந்த நல்ல நாளுக்காக ஆண்டவரை ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த உலகத்தில் உபத்திரவம் உண்டு, நான் உலகத்தை ஜெயிச்சேன், திடம் கொள்ளுங்கன்னு சொல்லி இயேசு யோவான் பதினாறு முப்பத்தி மூணுல சொல்லியிருக்குது. உப உலகத்தில் உபத்திரவத்தின் மத்தியில் தான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறோம். உபத்திரவம் உபத்திரவத்தை பற்றி சொல்லும்போது அது லேசான உபத்திரவம்னு சொல்லி ஆண்டவரோட பார்வையில் லேசான உபத்திரவம், நமக்கு அது பெரிய உபத்திரமாக தோணும். ஆனால் அந்த உபத்திரவத்தை சகிக்கக்கூடிய தன்மையும் தாங்கக்கூடிய பெலனும் கர்த்தருடைய ஆவியானவர் கர்த்தர் நமக்கு கொடுக்கிறார். ஆனால் உபத்திரவத்தின் வழியாக தான் கடந்து பரலோகம் போகணும்னு சொல்லிட்டு அப்போஸ்தலர்களோட நாங்கள் வாசிக்கிறோம். உபத்திரவ அநேக உபத்திரவம் வழியாக நம்ம கடக்க வேண்டியது உண்டு அப்படின்னு சொல்லி பவுல் சொல்லப்படுகிறது. அதனால் உபத்திரவப்பட்டவனோட உபத்திரவத்தை அவர் அல்பமாய் எண்ணாமலும் அருவருக்காமலும் இருந்து தம்மை நோக்கி கூப்பிடும் போதே அவர் வந்து மன உருக்கமாக இறங்கி நம்மளை விடுவிக்கிற தேவனாயிருக்கேன்னு சொல்லி சங்கீதம் இருபத்தி ரெண்டுல நம்ம வாசிக்கிறோம். அதனால உபத்திரப்பட்டோட உபத்திரவத்தை அவர் அல்பமாய் எண்ண மாட்டாங்க, கண்டும் காணாத போக மாட்டாங்க. அவர் மனுஷன் அல்ல, அவர் தெய்வம், நம்மளை நேசிக்கிற நல்ல தகப்பனாய் இருக்கிறபடியால் உபத்திரவப்பட்ட உபத்திரவத்தை அவர் அல்பமாய் எண்ண மாட்டாங்க, அருவருக்க மாட்டாங்க. அதை உருக்கமாக இறங்கி நம்மளை ஆசீர்வதிக்க விடுவிக்க அவர் வல்லவராகவும் இருக்கிறாரு. அவர் தாங்கக்கூடிய பெலனை தருவாங்க, சகிப்பு தன்மையை கொடுவாங்க, பொறுமையை தருவாங்க. ஸோ வேதத்தில் ஒரு ஒருத்தனை சோதிக்கப்பட்டதை பற்றி, அதாவது உபத்திரவப்பட்டதை பற்றி ஒரு நம்ம பார்க்க போகிறோம். யோசேப்பு உபத்திரவப்பட்டது, அவர் அது பதினேழு வயசில் அவனுக்கு ஒரு உபத்திரவம். தகப்பனோட செல்ல பிள்ளையாக தகப்பனிடத்தில் இருந்தால் ஆண்டவர் வந்து சொப்பனங்களும் எல்லாம் கொடுத்தாங்க. சகோதரங்களை பற்றி போய் ஆண்டவர்கிட்டத்தில் குறை சொல்லிச்சு. அதன் முகத்தில் சகோதரர் பகைச்சாங்க. உபத்திரவம் அப்போ தான் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் நிறைய சொப்பனங்களும் வருங்காலத்தை பற்றியெல்லாம் ஆண்டவர் அறிவித்தது. இவர் போய் சகோதரர்கிட்டையும் தகப்பன்கிட்டையும் எல்லாம் சொல்லும்போது அவங்களுக்கெல்லாம் ஒரு பொறாமை வந்துச்சு. அதாவது பொறாமை வரும்போது அவங்களுக்கெல்லாம் ஒரு கோபம் வரும்போதே இவனை எப்படியாவது இவனை சொப்பனத்தை எப்படி நிறைவேற்றணும்னு சொல்லி ஒரு உபத்திரவத்தை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு என்ன பண்ணாங்க, குழியில் தூக்கி போட்டாங்க. குழியில் தூக்கி போட்ட பிற்பாடு மறுபடியும் அதுலேருந்தெல்லாம் அதெல்லாம் ஆண்டவர் இவருக்கு சொப்பனம் கொடுத்தெல்லாம் சகோதரர்கிட்ட சொல்ல சொன்னாங்களா? சொல்லவே சொல்லவே இல்லை. இவரே வந்து அதெல்லாம் சொல்லி சொல்லி அவங்களுக்குள்ள பொறாமை உண்டாயிடுச்சு. அதாவது நம்ம நாவை நம்ம காத்து கொள்ளணும். வீணான வார்த்தைகள், அதாவது நமக்கு சொல்லப்பட்ட வார்த்தைகள் நம்ம மனசுக்குள்ளே வச்சுக்கணும். மரியாள் தன்னுடைய ஹிருதயத்தில் அந்த ரகசியங்களெல்லாம் காத்து கொண்டாங்கன்னு சொல்லி நம்ம வாசிக்கிறோம், மத்தேயுல வாசிக்கிறோம். இயேசுவை பற்றியுள்ள காரியங்கள் குழந்தை பிறந்த போது சிமியோன் சொன்னதும் பல காரியங்கள் அவளை அவளுக்கு வெளிப்படுத்தப்பட்டது. இயேசுவை பற்றியுள்ள காரியங்கள் அதெல்லாம் அவளை யாருகிட்டையும் சொல்ல மனசுக்குள்ளே வச்சது.
அதனால அவளுக்கு வந்து அது அவளுக்கு ஒரு ஜெயமாய் மாறிச்சு. நம்மளும் நம்ம வா வாழ்க்கையில் கர்த்தர் வெளிப்படுத்துவாங்க, தீர்க்கதரிசனம் சொல்லுவாங்க, கர்த்தர் நம்மக்கிட்டே பேசுவாங்க நிறைய காரியங்கள். அதெல்லாம் வெளியில் சொல்லி நான் கேட்குறவன் பயங்கர உபத்திரவத்தில் கஷ்டத்தில் இருப்பான். அவனோட வயித்தெரிச்சல்னால நமக்கு வந்து அந்த காரியங்களெல்லாம் வாய்க்காதே போகும். சத்ருவும் கேட்டுட்டு தான் இருக்குது. உடனே அது நமக்கு அது வாய்க்காதே போகும். அதனாலே நம்ம இந்த உலகத்தில் உபத்திரவங்களை சகிக்க வேண்டியதாக இருக்குது. ஆனால் அந்த உபத்திரவத்தை நல்லா அவர் நம்மளை விடுவிக்க அவர் வல்லவராக இருக்கிறார். அவர் உபத்திரவத்தை அல்பமாய் எண்ணுகிற தேவன் அல்ல. அது சகிக்கக்கூடிய தன்மையும் பொறுமையும் கொடுத்த நம்மளை ஆசீர்வதிக்க வல்லவராக இருக்கிறார். நம்மளும் அந்த உலகத்தோட ஒத்து போகிற உலகத்தோட உலகத்தில் நம்ம வாழறதுக்கு சில காரியங்களெல்லாம் நம்மளும் ஜாகிரதையாக வாழ வேண்டியதாக இருக்குது. இந்த உபத்த ஏசப்பா நமக்கு தைரியத்தை சொல்லியிருக்காங்க. உலகத்தில் உபத்திரவம் உண்டு. அவர் உபத்திரப்பட்டவர் தான். அவர் உலகத்தை ஜெயிச்சாங்க. அதே மாதிரி நம்மளை நிச்சயமாக ஆண்டவர் ஜெபிக்க வைப்ப ஜெயிக்க வைப்பார். ஆண்டவர் அந்த வார்த்தைகளெல்லாம் ஆசீர்வதிக்கட்டும். கர்த்தர் நம்மளை ஆசீர்வதிப்பார். ஆமீன்.